வணக்கம். Ug tamil lesson. அதில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தொல்பழங்கால வரலாறும் சங்ககால வரலாறும். அதில் நம்ம கலையும் கல்வியும் அப்படிங்கிற தலைப்புல நம்ம கல்வியை பார்த்துட்டோம். கலைகள்ல நம்ம வந்து இரண்டு கலைகளை பார்த்தோம், கட்டிடக்கலையும் சிற்பக்கலையும். நம்ம இப்போ பார்க்க போறது ஓவியக்கலை தான். ஓவியக்கலை அப்படின்னு சொல்லும்போது இந்த ஓவியங்களை எங்கெல்லாம் வரைஞ்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரண்மனையில, கோவில்கள்ல, ஓவிய மாடங்கள் இதுக்காக அமைக்கப்பட்டு அதுல எல்லாம் வந்து வரைஞ்சிருந்தாங்க. இந்த ஓவியங்கள்ல வண்ணம் தீட்டப்படாம கலர் போடாம இருந்தாங்க அப்படின்னா அந்த ஓவியங்களை என்ன சொன்னாங்கன்னா புனையா ஓவியங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு நல்ல எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாண்டிய நன்மாறன் ஒரு மன்னன் இருந்தான். இந்த மன்னன் என்ன பண்ணான்னா தன்னுடைய அரண்மனையில சித்திர மாடம் அப்படின்னு ஒண்ணு நிறுவினான். இதுல என்ன பண்ணான்னா அங்க இருக்கிற எல்லா சுவர்களிலும் அழகான ஓவியங்களை எல்லாம் தீட்டினான். அது அடுத்தது இந்த மன்னன் பாத்தீங்கன்னா அந்த மாடத்துல, அந்த சித்திர மாடத்துல எப்பொழுதும் அவன் சுவர்ல இருக்கிற அந்த ஓவியத்தெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி ரசிச்சுட்டே இருக்கும்போது அந்த மன்னன் இறந்ததுனால அந்த மன்னனை என்ன சொல்றாங்கன்னா சித்திர மாடத்து துஞ்சிய நன்மாறன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இசைக்கலை தான். பரிபாடல் தான் இசை நூல் அப்படின்னு அழைக்கப்படுது. சங்க காலத்துல பாத்தீங்கன்னா இசை அப்படிங்கிறது ரொம்ப உயர்ந்த இடத்தை வந்து பெறுவதாக இருந்தது. இசை கலைஞர்களுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தது. அவர்களுடைய பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாணர், பொருணர், கூத்தர், கோடியர், வயிரியர், விரலியர். இதெல்லாம் வந்து இசை கலைஞர்களுக்கான பெயர்களாக இருந்தது. இசைகளுக்காக பல நூல்களும் இருந்தது. ஆனா அவையெல்லாம் வந்து இன்னைக்கு கிடைக்கல. அந்த நூல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இசை நுணுக்கம், இந்திர காவியம், வாய்ப்பியம். இந்த நூல்கள்லாம் அந்த காலத்துல இருந்தது. ஆனா அது இப்ப கிடைக்கல, அவையெல்லாம் வந்து அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ முழவு அப்படிங்கிற இசைக்கருவியை வந்து இசைப்பாங்க. எப்ப இசைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விழா காலங்கள்ல இசைக்கிறது வந்து முழவு அப்படிங்கிற இசைக்கருவி. அப்போ முரசுங்கிற இசைக்கருவி எப்போ இசைப்பாங்க அப்படின்னா போர்க்காலங்கள்ல முழங்குவதுதான் முரசு என்ற இசைக்கருவியாகும். இந்த இசையினுடைய பெருமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இசைவாணர்கள் அந்த இசைக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய பெருமை என்ன அப்படின்னா இவங்க வந்து தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே சண்டை ஏற்படுது அப்படின்னா அதை தீர்த்து வைக்கின்ற மிக சிறந்த வாயில்களாக இருந்தாங்க. இவங்க போய் பேசுனாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கின்ற சண்டையானது தீர்ந்து போறதா இருந்தது. இதே மாதிரி பகைவர்கள் யாராவது பணியாதவங்களா இருந்தாங்க அப்படின்னா அந்த மன்னர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா இவங்களை பாட வைத்து அதன் மூலமாக பகை மன்னர்களை வந்து பணிய வைக்கிறதுக்கும் இந்த இசைக்கலைஞர்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. அதே மாதிரி போரால எந்த நாட்டை வந்து அவங்களால கைப்பற்ற முடியலையோ அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஆடியும் பாடியும் இந்த இசைக்கலைஞர்களை கொண்டு அந்த நாட்டை அவங்க வெற்றி அடையவும் செஞ்சாங்க. இதெல்லாம் இசைவாணர்களுடைய பெருமையாக இருக்கின்றது. கூத்துக்கலை அப்படின்னு சொல்லும் போது கலைய நம்ம ரெண்டு வகையில பிரிக்கலாம். ஒண்ணு ஆரிய கூத்து, இன்னொன்னு தமிழ் கூத்து அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கிறது எது அப்படின்னா சிலப்பதிகாரம். இந்த ஆரிய கூத்து அப்படின்னு சொல்லும்போது சிலப்பதிகாரத்துல மாதவி ஆடுறா இல்லையா, பதினோரு வகையான ஆடல்களும் அது எல்லாமே வந்து ஆரிய கூத்துல அடங்குகின்றது. தமிழ் கூத்து அப்படின்னு சொல்லும் போது மக்கள் ஆடிய கூத்து எல்லாமே தமிழ் கூத்துல அடங்கும். அப்ப என்னெல்லாம் வரும் அப்படின்னா குரவை கூத்து அதுல வரும், துணங்கை கூத்து இதுல வரும். இவை எல்லாமே தமிழ் தமிழ் கூத்தாக அமைகின்றது. இப்போ வள்ளி கூத்து அப்படின்னு சொல்லும் போது இது வந்து பெண்கள் ஆடுகின்ற கூத்தாக அமைகின்றது. மலையில வாழுகின்ற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆடுற ஆட்டம் வந்து குரவை கூத்து அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க எதுக்காக அப்படின்னா கடம்ப மாலையை அணிஞ்சுக்கிட்டு குறிஞ்சி மாலையும் அணிந்து கொண்டு முருகனை வழிபட்டு ஆடுற ஆட்டம் தான் குரவை கூத்து அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ துணங்கை கூத்து அப்படின்னா என்னன்னா போர்க்காலங்கள்லயும் விழா காலங்கள்லயும் ஆடப்படுறதுதான் துணங்கை கூத்து அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்ததான் நம்ம கலைகள்ல பார்க்க போறது நாடக கலை அப்படிங்கிறது. கதை தழுவி வருகின்ற நடிப்பு நாடகம் அப்படின்னு சொல்லப்படுது. நாடகம் படிக்கிறதுக்காகவும் எழுதப்பட்டது, நடிப்பதற்காகவும் எழுதப்பட்டது. இந்த மாதிரி ரெண்டு வகையில நாடகம் அப்படிங்கிறது இருந்தது. நடிப்பதை தொழிலாக கொண்டவங்களை என்ன சொன்னாங்க அப்படின்னா பொருணர், விரலியர் அப்படின்னு அழைச்சாங்க. இவர்களை பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியங்கள்ல வந்து இடம்பெற்றிருக்கின்றது. நாடக அரங்குகள்ல பாத்தீங்கன்னா திரை சீலைகள்லாம் போட்டு மூடுவாங்க இல்லையா, அது வந்து மூன்று வகையில இருந்தது. ஒண்ணு பாத்தீங்கன்னா மேலிருந்து கீழே விழும் அமைப்புடையதாக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு புறம் இருந்து மறுபுறம் இழுக்கப்படும் ஒற்றை திரையாக இருந்தது. மூன்றாவது பாத்தீங்கன்னா இருபுறமும் இழுக்கப்படும் இரட்டை திரைகளாக இருக்கின்றன. இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு முக எழினி, இருமுக எழினி, கரந்து வரல் எழினி. கரந்து வரல் அப்படின்னா மேலிருந்து கீழே விழுகின்ற மாதிரி. இந்த மாதிரிலாம் கூட நாடக அரங்குல வந்து திரைகளானது அமைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. நாடகத்தை பத்தி நிறைய இலக்கண நூல்களானது இருந்தது. ஆனா அதுல நிறைய நூல்களானது அழிந்து விட்டது. மதிவாணன் நாடக தமிழ் நூல், முறுவல், சயந்தம், குணநூல், செயிற்றியம் இந்த நூல் அனைத்துமே இலக்கண நூல்களானது. நாடகத்தை பற்றி கூறுவது இந்த நூல்கள் அனைத்துமே அழிந்து விட்டன. நம்ம இதுவரை இந்த காணொளியில கலையும் கல்வியும் அப்படிங்கிற தலைப்புல இருக்கின்ற செய்திகளை தான் நம்ம பார்த்தோம். மற்றொரு காணொளி வழியாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.